அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி இல்ல, அந்த சதை அப்படியே சாப்பிட்றதே டேஸ்டா இல்ல.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
இந்த மீன் கிடைக்குமா உனக்கு? நீ சாப்பிட்ருக்கியா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டேஸ்ட்?
இல்ல, அதான் டிஃப்ரெண்டா இருக்குன்னா நானும் கேட்கறேன். டேஸ்டா இருக்கே.
அதானே இருக்குன்னா டேஸ்டா.
ஓஹோ, பிரமாதமா இருக்கா?
நீ வளர்த்த மீன் தான், நீ வளர்த்த மீன் தான் Golden fish.
எது?
ஏய், தெரியும் என் மீன் வரணும். எங்க அம்மா வரல, மீன் வரலன்னு செத்து பார்த்துக்கோ. என் மீன் வரணும் இப்ப.
சரி, இப்ப என்ன உனக்கு மீன் வேணுமா?
எனக்கு என் மீன் வேணும் ரவி.
இரு இரு, அவசரப்படாத, வறுத்து தரேன். இன்னொன்னு எடுத்து வறுத்து தரேன். என்ன
என் மீன் வேணும் இப்ப எனக்கு. நான் அதுக்கு வழி சொல்லு.
வழி சொல்லிட்டா?
என் மீன் வேணும், மீன் வேணும்.
நேரா பாத்ரூம் போ, ரெண்டு முக்கு முக்குன்னு வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ரவிராஜ். நீங்கள் என்னுடைய ஷோலாம் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் எங்கள் மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு மீன் சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அவங்க வளர்க்குற மீன் இது கோல்டன் ஃபிஷ்ஷு இந்த தொட்டியில் இருக்குது. இந்த மீன் எடுத்து நான் ஒளிச்சு வச்சிடுறேன். ஆனால் உண்மையான மீன் அங்கே வறுக்கிறோம். மேடம் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பிட கொடுப்போம். இவங்க வளர்த்த மீன் தான் அவங்க சாப்பிட்றாங்கன்றத சொல்லி பார்ப்போம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுவோம்.
ஆம்பிடுவியா?
வா, மீன் வறுத்துட்டேன் வா.
செஞ்சிட்டியா?
ஆ, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் போயிருக்காங்க உங்கள் தம்பி வீட்டுக்கு.
அம்மா எங்க? நீ செஞ்ச ஒரே ஆளா
மீன் கொடுத்துட்டு வரேன். நான் தான் சமைச்சேன், செஞ்சுட்டேன்.
செஞ்சிட்டியா? கொண்டு வரியா?
சூப்பராக செஞ்சிருக்கேன். அப்படியே ஒரு மாதிரி அந்த கிரேவி மாதிரி செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பாரு,
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
சாப்பிட்டு பாரு, அப்புறமா சொல்லு.
சூடா இருக்குடா.
இப்பதான் செஞ்சேன். முள்ளே இல்ல.
ம், நடுமுறை மட்டும் தானே இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கா?
இல்லை, சூப்பரா இருக்குடா.
ஆ,
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
அந்த மீன் பொரிச்சது இல்லையே.
இந்த மீன் கொஞ்சம் டிஃப்ரெண்டான மீன், கொஞ்சம் ஸ்பெஷல் மீன் இது.
என்ன மீன்
இந்த மீன் வந்து கடல்லையே கிடைக்காதான்.
கடல்லே இல்லையா?
கடல்ல கிடைக்காத மீன் என்ன மீன் இருக்கு? லூசு மாதிரி பேசுவ.
ஏன்?
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணுவ.
ஹலோ, இந்த மீன் உண்மையிலே கடல்ல கிடைக்காதுப்பா. சாப்பிடுவாங்கன்னா சாப்பிடு, டேஸ்ட் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடா.
அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி இல்ல, அந்த சதை அப்படியே சாப்பிட்றதே டேஸ்டா இல்ல. ஆ, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
நீ சாப்பிட்டு
நீ நல்லபடியா சாப்பிடு. நீ சாப்பிட்டாலே நல்லது தானே.
உண்மையாவே எங்க அம்மா பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு பொரிச்சிருக்க.
அதான் நல்லா பொரிச்சிருக்கேன் போட்டு.
இன்னும் இருக்கா?
ஜோடியா இருந்தது, ஒண்ணு மட்டும் எடுத்து பொரிச்சேன்.
எது?
ஜோடி வந்து ஒண்ணு மட்டும் இருக்கு.
இந்த மீன் முன்னே மார்க்கெட்லயே கிடைக்கல தெரியுமா? உனக்காக ஸ்பெஷலா செஞ்சிருக்கேன்.
ஏன் பீஸ் துண்டு துண்டா போட்டு வச்சிருக்க?
சின்ன சின்ன மீன் தான் சின்ன சின்னதா தான் போட முடியும். பெரிய பெரிய மீன்னா பெரிய பெரிய துண்டா போட்டு வறுக்கலாம். இது குட்டி குட்டி மீன் தானே.
என்னாச்சு என்னாச்சு உனக்கு?
இந்த மீன் கிடைக்குமா உனக்கு? நீ சாப்பிட்ருக்கியா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டேஸ்ட்?
இல்ல, அதான் டிஃப்ரெண்டா இருக்குன்னா நானும் கேட்கறேன். டேஸ்டா இருக்கே.
அதானே இருக்குன்னா டேஸ்டா.
ஓஹோ, பிரமாதமா இருக்கா?
ஜோடி 300 ரூபாய் அது.
ஒரு மீன்
பின்ன அப்படிதான் இருக்கும் டேஸ்டா.
180 ரூபாவா?
ம், மீன் கடை இங்க இல்ல, வளர்க்குற மீன் அந்த இது இருக்குல்ல, எஸ்கே அக்வேரியம், அங்கதான் வாங்கினேன்.
எங்க வாங்கின? அது வளர்க்குற மீனுடா, அது அங்க இருக்கிறது.
கோல்டன் ஃபிஷ் இப்ப அது.
கோல்டன் ஃபிஷ் சாப்பிட்ற மீனா?
ஏன் சாப்பிட மாட்டாங்களா? மீன்னாலே சாப்பிட்றது தானே. மீன் சாப்பிடுவாங்கல்ல,
லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. எல்லா மீனும் சாப்பிட முடியுமா?
ஏன் சாப்பிடுறாங்க? நீ சைனால போய் பாரு, வாஸ்து ஃபிஷ் இருக்குல்ல, அதையும் வறுத்து தின்றாங்க. நீ ஒரு கோழையா இருந்தேன்னு வச்சுக்கோ, ஃபைட்டர் ஃபிஷ் இருக்குல்ல, அதை எடுத்து வறுத்து சாப்பிட்டேன்னு வச்சுக்க, உடனே ஒரு வீரம் வந்துருமா உனக்கு.
ம். என்ன வளர்க்குற மீன் ஃபிஷ் நேமா சொல்லிட்டு இருக்க நீ?
இப்ப நீ மட்டும் தின்றது என்ன? அது நீ வளர்த்த மீன் தான் கோல்டன் ஃபிஷ்.
டேய், என்ன சொல்ற
ஆமா, பின்ன டேஸ்டா இருந்தது இல்ல.
ரவி?
என்ன
ரவி, உனக்கு விளையாடாத ரவின்னு சொல்.
நீ வளர்த்த மீன் தான் கோல்டன் ஃபிஷ்,
ரவி, எங்கடா மீன் காணோம்?
அத தின்ட்டிய.
ரவி விளையாடாத ரவி, நீ விளையாட்டுக்கு தான் சொல்லிட்டு இருந்தா நினைச்சேன்.
நீ வளர்த்த மீன் தான் கோல்டன் ஃபிஷ்.
நாலு மீன் பைத்தியம், உண்மையான சொல்றியா?
சத்தியமா சொல்ற.
இதை எடுத்து வளர்த்துருக்கீங்கன்னா மனசாட்சி இருக்காடா உனக்கு? எவ்வளவு நான் ஆசை ஆசையா வளர்த்துட்டு இருந்தேன், பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க.
எனக்கு
உனக்கு அறிவே இல்லையா கொஞ்சம் கூட? அங்கதான் வளர்த்தா எதனா பண்ணிட்டு இருந்தனால எங்க அம்மா வீட்டுல வாங்கி வந்து விட்டேன், அதையும் நாஸ்தி பண்ணிட்டியா நீ?
நானா பண்ண, நீ பண்ண, ஏதோ தின்னுட்டு ஏப்ப விடுறிய.
எது
என்னைய சொல்ற, ஒரு பீஸ் நான் சாப்பிட்டேனா? நீ கொடுத்தா கூட வேணாம் தானே சொன்ன. சரி வளர்ற பிள்ளைச்சே சாப்பிட்டு நல்லா வந்து தெம்பா இருக்கட்டும்ட்டு.
உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுனே தெரியல. இது மாதிரி யாருன்னா பண்ணுவாங்களா?
ஏன் பண்ண மாட்டாங்க?
வீட்டுல வாஸ்து மீன் வச்சிருக்கு யாருன்னா பொரிச்சு சாப்பிடுவாங்களா?
இப்ப மட்டும் அப்படியே வக்கனையா உட்காந்து நக்கி நக்கி தின்னிய, அப்ப தெரியலைய.
தெரியல.
எப்படி சொன்ன சூப்பரா இருக்குடா, எப்படிடா செஞ்சேன், எப்படிடா அப்படின்னு கேட்டிய.
உனக்கு எப்படி இந்த மாதிரி மனசு வருது?
எனக்கு ஏன் மனசு வந்துச்சு?
ஆசையா எடுத்து வளர்க்குறாங்கன்னா
உனக்கே தின்றதுக்கு மனசு வருதுன்னா வறுக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு ஏன் மனசு வரணும்?
யாரை கேட்டு எடுத்த ரவி?
யாரை கேட்கணும்?
யாரை கேட்டு எடுத்த? அதை எவ்வளவு செல்லமா வளர்த்துட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி பண்ற நீ?
செல்லமா வளர்த்தியா?
அங்கதான் உயிர் எடுக்கிறேன்னா எங்க அம்மா வீட்டுல வந்தா என்ன விட மாட்டியா நிம்மதியா?
இந்த பார், அடுத்த வாரம் வரப்ப இந்த ரெண்டு விஷயம் தூக்கிடலாம். அது எனக்கு என்னடி?
ரவி குத்திரம் பாத்துக்க, ஓவரா பண்ணிட்டு இருக்க.
ஐயோ, தொட்டி பிஷ் போய் சாப்பிடுவாங்களா யாராவது? அதே நல்லா தின்றிய மனுஷன் நீ
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
பாரு, நீ பேசுறேன்னு சொல்லிட்டு கம்மல இருக்க நினைச்சுக்காத, சரியா?
காட்டுவாசி மாதிரி இருக்க. ஐயோ, எனக்கு தெரியாதுடா சாமி.
நான் வந்த இடத்துல சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
உங்க அம்மா வந்தா நீ தான் பதில் சொல்லணும். உங்க அம்மா தான் கேட்பாங்க வந்த உடனே.
ஏன்டா அவன் உயிரை இந்த மாதிரி வாங்கிட்டே இருக்க? உனக்கு என்னதான் வேணும்? ஆக்சுவலா என்ன வேணும் சொல்லு. நான் நிம்மதியா இருக்க கூடாது அங்க.
ஏய், உங்ககிட்ட தானே பேசுறேன், உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு சரக்கு தான் வேணும், வாங்கி தெரியா ஒரு கோட்டரு?
அத வாயேன்.
அப்புறம் அது மட்டும் முடியாது, பின்ன எதுக்கு கேட்கிற? இன்னாதான் வேணும் இன்னாதான் வேணும்ட்டு.
எனக்கு தெரியாதுயா, மீன் வேணும், மீன் வேணும் இப்ப எனக்கு. என் மீன் வேணும் எனக்கு.
அது உன் வயிற்றுல இருக்கு, வாங்கி எடுத்தோன்னா எடுத்துக்கோ.
ரவி அருவருப்பா இருக்கு ரவி, ஏன் ரவி பண்ற?
தின்னது மட்டும் எனக்கு, நீ தின்னல என்னையா சொல்ற?
சீ, உன்னை நம்பி தானே நீ எதனா செஞ்சு தானே நம்பிக்கை வாங்கி சாப்பிடுற. அதுக்கு துரோகம் பண்றிய, அதுக்கு துரோகம் பண்றிய.
அறிவில்ல உனக்கு? ஏன் பண்ற?
நான் ஏன் துரோகம் பண்றேன்? என்ன அது அநியாயமா இருக்கு.
நானு எனக்கு தெரியாது, என் மீன் வேணும், என் மீன் வேணும் எனக்கு.
சாப்பிட்டது நீ,
எனக்கு தெரியாது மீன் வேணும்.
அதை குடுத்துட்டேன், அதை சாப்பிட்டியே.
நீ சாப்பிடு, எரும மாடு.
நான் என்ன சொல்றேன், பாரு இங்க பாரு, அந்த தொட்டி மாதிரி தான் வயிறும்.
எனக்கு கோல்டு ஃபிஷ் வேணும்.
இப்ப என்ன அந்த தொட்டில இருந்தானா இந்த தொட்டில இருந்தானா ரெண்டும் ஒண்ணுதான்யா.
எனக்கு கேட்காம நீ மீன் எடுத்து ஏன் கேட்க மீன் எனக்கு மீன் வேணும். இப்ப எங்க அம்மா வந்து கேட்டா நான் என்ன சொல்றது?
ஏய் இது என்னது? நான் சாப்பிட்ட மாதிரி வேணும் வேணுங்கிற நீ தானே தின்ன.
என்னைய நினைச்சு அவங்க கொஞ்சிட்டு இருந்தாங்க தெரியுமா?
கொஞ்சம் அது கோல்டன் பிஷ் இல்ல, குண்டு பிஷ்.
ரவி, ரவி, யார் ரவி இந்த மாதிரி பண்ற? என்னதான் உனக்கு ப்ராப்ளம்?
ஏன் என்ன
என்ன எதுக்காக இந்த மாதிரி பண்ற? என் மீன் எனக்கு வேணும், என் மீன் வேணும் எனக்கு.
சரி சரி, இந்த மீன் வறுத்து தட்டா?
இப்போ உன்னை எடுத்துக்கிட்டு விட்டு வச்சிருக்கோம் பாத்தியா? எதுக்கு லூஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஆள் வளர்ந்துருக்கு தவிர மூளை வளரவே இல்லை உனக்கு. கோழத்தனமா பண்ணிட்டு இருக்க. விட்டா
அந்த மீன் அப்படியே துடிச்சிச்சுப்பா. அப்படியே பிடிச்ச அந்த மீனை வந்து தட்டி அதை மேல செதிலாம் எடுத்து நல்லா பதமா நல்லா மிளகு நெய் போட்டு வறுத்து கொடுத்த.
கொஞ்சம் கூட ஈரம் இருக்கா உனக்கு? ஈரம் இருக்கா? மனுஷனாயா நீ? எது வேணாலும் எடுத்து வந்து தின்றுவியா?
ராதா மனசாட்சி எல்லாம் பேசாத. தின்னது யாரு, நீயா நானா? சொல்லு சொல்லு, தின்னது யாரு?
நான் தான் சாப்பிட்டேன்.
எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தின்னுட்டு என்ன திட்டிய?
வாந்தி வருது எனக்கு, அருவருப்பா இருக்கு.
நல்லாவா இருக்கு இதெல்லாம்?
தெரியாது என் மீன் வரணும். எங்க அம்மா வரல, மீன் வரலன்னு செத்து பார்த்துக்கோ. என் மீன் வரணும் இப்ப.
அது எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும் சொல்லு, எப்படி வரும்? இப்போ செத்து போயிடுச்சு, அதை நீ சாப்பிட்டுட்ட. இப்ப மீன் வேணும்னா எங்கிருந்து போறது?
இனிமே உன் கையில எதுவுமே நான் வாங்கி சாப்பிட மாட்டேன் ரவி.
அதுதான் சரி.
ராதா, இனி என்னைய சமைக்க விட்டு நீ போய் தூங்கிக்கிட்டு இருக்க.
நீ மனுஷனே கிடையாது. உன்னை நான் இனிமே நம்பவே மாட்டேன். நான் யார் உன்னை சமைக்க சொன்னா?
என்ன சமையல்காரனா நான் உங்க வீட்டுக்கு?
சமைக்க பண்றியா நீ எதானே அக்கறையா?
என்ன சமையல்கார கூட்டு வந்த? என்ன எதுக்கு கூட்டு வந்து?
நீ எதானே அக்கறையா நல்ல பேர் வாங்கணும்.
நான் பாட்டுக்கு வீட்டுல இருந்தா நைட் இந்த ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தி இருந்திருப்பேன். வா எங்க அம்மா வீட்டுக்கு போலாம் சொல்லி கூட்டு வந்துட்டு என்ன சமையல் விட்டு உங்க அம்மா அப்பா ஜோடி அப்படியே போயிட்டாங்க. இந்த வயசுல உங்க அம்மாவுக்கு என்ன கொண்ட அதுல பூ வேற சுத்தின்னு போயிருக்காங்க.
ஐயோ, இது என்னடா இது ஜிலேபி கொண்ட?
அது இருக்கட்டும்.
உங்க அப்பாக்கு எதுக்கு ஜீன்ஸ் பேண்ட்?
ஏன் இருந்தா என்ன உனக்கு என்ன? அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணும், அவங்கள கரெக்ட் பண்ணணும் தான் நீ மீன் வறுக்க போன.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நீ சமைக்கிற, நான் சமைச்சு அசத்திரம் பாருன்னு சொன்ன.
அதான் வறுத்து கொடுத்தான்ல.
அதுக்கு என் மீன் கிடைச்சிச்சா? என் மீன் கிடைச்சிச்சா? மூஞ்சி முகரையும் பாரு.
ஏய் தின்னுட்டு தின்னுட்டு இப்படி பேசாத ராதா, சரியா?
பைத்தியம்.
தின்னது நீ, என்னை திட்டிய மனசாட்சியில ராதா உனக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லாத ரவி, எனக்கு என் மீன் வேணும், எனக்கு வேணும், வந்து ஆகணும் மீன் வந்து ஆகணும்னு சொல்லி
எனக்கு வந்தாகணும்னா அதுக்கு நீ தான் போய் பண்ணணும், ட்ரை பண்ணணும், அப்பதான் வரும்.
என்ன
சரி இப்ப என்ன உனக்கு மீன் வேணுமா?
எனக்கு என் மீன் வேணும் ரவி.
இரு இரு, அவசரப்படாத, வறுத்து தரேன், இன்னொன்னு எடுத்து வறுத்து தரேன்.
போச்சு.
ஏய் இந்த ஏஞ்சல் ஃபிஷ் சூப்பரா இருக்கு, ஒயிட்டா.
தயவு செஞ்சு போயிடு அப்பா, சாமி போதும்.
ஏய் அந்த ராதா பாரு, அது
நான் நம்பி ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்றேன் பத்தியா?
அதை வறுத்த நிச்சயம் அவ்வளவு டேஸ்ட் ஆகும் மீன். நான் வேணா சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ். நீ சாப்பிட்டா இல்ல எனக்கு ஒரு மீன் பா, please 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 please.
லூசு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
மீனோட வராது ரவின்னு சொல்லிட்டோம்.
ப்ளீஸ் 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 ராதா, ஒரு மீன் ராதா.
அந்த மீனை பார்த்துதான் ஆசை தீர்த்துப்பேன்.
ஓ, எனக்கு தெரியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
ரவி, என்ன விளையாடிட்டு இருக்கியா? என் மீன் வேணும்ப்பா எனக்கு.
என்ன
நான் அதுக்கு வழி சொல்லு.
பழி சொல்லிட்டா நேரா பாத்ரூம் போ, ரெண்டு முக்கு முக்கணும் வரும்.
என் மீன் வேணும், மீன் வேணும். மூக்கு புடப்பா இருந்துச்சுன்னா இப்படிதான் பேச தோணுமா? இந்த கை தானே எடுத்துச்சு மீன்? இந்த கை தானே எடுத்துச்சு?
இந்த வாய் தானே சாப்பிட்டுச்சு, அந்த வாய் தானே சாப்பிட்டுச்சு, அந்த வாய் தானே சாப்பிட்டுச்சு.
இந்த கை தானே எடுத்துச்சு? உன்னை வரைக்கும் சொன்னாங்களா? மூஞ்சா பாரா, என்ன பார்த்துட்டு இருக்க? என்ன பார்த்துட்டு இருக்க? என் மீன் வேணும் எனக்கு, கோல்ட் ஃபிஷ் வேணும் எனக்கு. ரவி,
தரையா நீ
எனக்கு மீன், என் மீன் வேணும், எனக்கு தெரியுது, என் மீன் வேணும்.
முதல்ல உட்காரு.
என்ன முடியாது, என் மீன் வந்தாதான் உட்காருவேன்.
அது நாளை காலைல 6 மணிக்கு வரும். உட்காரு.
உனக்கு நேரம் சரியில்லை நினைக்கிறேன்.
சரி உட்காரு உட்காரு, ஒரு 5 நிமிஷம் உட்காரு, நான் மீன் தானே தரேன்.
என்ன சொல்லிட்டு இருக்க?
உட்காரு.
காதுவாசியா இருக்கு போல இருக்கு. எது வந்தாலும் சாப்பிடுவேன்.
இந்தா உன் மீன்.
காட்டு.
அந்த கோல்டன் பீஸ் தான் வறுக்கலப்பா, நான் மார்க்கெட்ல அந்த மீன் தான் வறுத்தேன். இந்த நீயே உன் கையால எடுத்து போடு.
எதுக்கு இந்த வேலை? எதுக்கு ஏன் அப்படி செய்யற?
சும்மா உன்னை வெறுப்பேத்த.
ஒரு இடத்துல எப்படி பிரச்சனை பண்ண? வெறுப்பேத்து எதுலாம் வெறுப்பேத்துன்னு தெரியாதா உனக்கு?
அதுக்காக நாங்க எல்லா நேரத்துல நீ படையெடுத்து வறுத்துன்ற போற டேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு நீ செஞ்சானே செய்வ.
யார் நானா? அது நான் சொல்லணும்.
தீனி பண்டாரம், சோத்து முட்டை நீதான்.
யார் தீனி பண்றாரோ? நீ தான்டா தீனி பண்றாரோ.
இந்தா இந்தா.
செஞ்சதெல்லாம் பாருங்க, விட்டே இருக்க மாட்டேங்க பாத்துக்கோ.